ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, ஏனம்மா உன் மனதுக்குள் தாழ்வான எண்ணத்தை வைத்துக் கொள்கிறாய்? தேவையில்லை அம்மா. உனக்கு என்ன தெரியுமா? உன்னை விட படித்தவர்களை பார்க்கும் பொழுது நீ உன்னை தாழ்த்தி கொள்கிறாய். உன்னை விட வசதியானவர்களை பார்த்த பொழுது நீ உன்னை தாழ்த்தி கொள்கிறாய். உன்னை விட அழகானவர்களை பார்த்த பிறகு நீ உன்னை தாழ்த்தி கொள்கிறாய். இப்படி உன்னிடம் என்ன இல்லையோ அது மற்றவர்களிடம் இருக்கும் பொழுது அதை பார்த்தால் உன்னை நீ தாழ்வாக நினைத்து கொள்கிறாய். உனக்கு உன்னையே பிடிக்கவில்லை. நாம் இப்படி ஒரு குடும்பத்தில் பிறந்து விட்டோமே, வறுமை நம்மை சூழ்ந்து கொண்டதே, நாம் எந்த விதத்திலும் உயர்வாக இல்லையே, இவர்களெல்லாம் இப்படி வேலை பார்த்து கொண்டு சந்தோஷமாக இருக்கிறார்கள், பணம் பெறுகிறார்கள், நம்மிடம் அத்தொகையும் கிடையாது. யாரிடமாவது பணத்தை பார்த்தால் அபூர்வமாக பார்க்கிறோம், யாருடைய அழகையாவது பார்த்தால் ஆனந்தமாக பார்க்கிறோம். தாழ்வு மனப்பான்மை என்பது உடம்புக்குள் சூழ்ந்து ஒருவரை தேவையில்லாத கஷ்டங்களை உண்டு பண்ணுகிறது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏ எந்த நிலையிலும் உன்னை நீ தாழ்வான நிலைக்கு அழைத்து செல்லாதே. அது உன்னை முன்னேற்ற விடாது. யாரிடம் எது இல்லையோ அதை அப்படியே விட்டுவிடு. அவர்களிடமிருந்து உனக்கு எந்த நிலையிலும் அது வராது. அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் தேவையில்லாதவற்றிற்கு உன்னையே தாழ்வாக்கிக் கொள்கிறாய்? மனதளவில் துவண்டு போகிறாய். உன்னிடம் இல்லை என்று உனக்கு தெரிகிறதே, அதை ஏன் பிறரிடம் இருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறாய்? உன்னால் திரும்பவும் அவர்களைப் போல் வர முடியும் என்ற வைராக்கியத்தை மட்டும் மறந்து விடாதே. அவர்களிடம் இருக்கும் அந்த செல்வமானது ஒரு நாள் உனக்கும் வரும். அப்படி ஒரு நிலையை நீ உருவாக்கி கொள்ள வேண்டுமே தவிர அதை விட்டுவிட்டு தாழ்வு மனப்பான்மைகளை மனதில் வளர்த்து கொள்ளாதே. எந்த சூழ்நிலையிலும் ஒருவரிடமே இருந்து விடாத அந்த செல்வமானது அனைவருக்கும் வரும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் அவர்களிடம் இருக்கும் அனைத்தையும் பார்த்து உன்னை தாழ்வாக நினைத்து கொள்கிறாய். அந்த நிலையே வேண்டாம். இந்த வாராகி சொல்கிறேன் கேளம்மா, உனக்கு நல்லது நடக்கும். அப்பொழுது உனக்கும் அனைத்தும் கிடைக்கும். இன்று நீ இப்படி இருக்கிறாய் என்பதற்காக காலம் முழுவதும் இப்படியே இருந்து விடுவாய் என்று நினைக்காதே. உன்னுடைய சூழ்நிலைகள் அப்படி இருக்கிறது, உன்னுடைய குடும்பமானது அப்படி இருக்கிறது. அதனால் நீ கீழே இருக்கிறாய் என்று அர்த்தமா? உன்னுடைய எண்ணத்தை உனக்கு தெரியுமா? நீ யா எந்த சூழ்நிலையிலும் தாழ்வாக மனநிலை இருக்கும் பொழுது கூட யாரும் கெட்டு போய்விடக் கூடாது என்று நினைப்பவள். அப்படிப்பட்டவள் உனக்கு நல்லது நடக்காமல் போகுமா போகுமா? நீ ஒன்றும் யாரும் கெட்டுவிட வேண்டும் என்று நினைக்கவில்லையே. அவர்களிடம் இருக்கும் எதுவும் நமக்கு இல்லையே என்ற அந்த தாழ்வு மனப்பான்மையை இருக்க இருக்க அதிகரித்து கொண்டே போகிறாய். அதனால் உன்னால் எந்த செயலிலும் ஈடுபட முடியாமல் போகிறது. ஏனென்றால் இதை நாம் செய்யும் பொழுது நமக்கு என்ன கிடைத்துவிடப் போகிறது? அவர்கள் படித்திருக்கிறார்கள், அழகாக இருக்கிறார்கள், செல்வ செழிப்புடன் இருக்கிறார்கள், அவர்கள் பெற்றோர்கள் நல்ல முறையில் அவர்களுக்கு பண உதவியும் செய்கிறார்கள். இப்படியான எண்ணங்களை உன் மனதில் கொண்டு வந்து விட்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையை நீ நிர்ணயித்து கொள்ள முடியாமல் போய்விடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய நிலையை நீ யோசிக்காமல் இருந்தால், அடுத்தவர்களின் நிலையையே யோசித்து கொண்டிருந்தால் அதை பார்த்து கொண்டே இருக்க வேண்டிய நிலை உருவாகிவிடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உன்னை நீ கவனிக்க ஆரம்பித்தால்தான் உன்னால் முன்னேற முடியும். நீ நடந்து செல்லும் பாதையை கீழே குனிந்து பார்த்தால் கல் இருக்கிறதா முள் இருக்கிறதா என்று பார்த்தால் மட்டுமே நீ அடுத்த அடி எடுத்து வைக்க முடியும். அதை விட்டுவிட்டு முன்னால் செல்பவன் என்ன செய்கிறான் என்று பார்த்தால் உன் காலில் முள் குற்றுவதை மாற்ற முடியாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதனை முதலில் பார். நீ அவர்களை விட வசதியாக இல்லை என்றால் அதற்காக நீ முயற்சிக்க வேண்டும். நீ அவர்களை விட படிப்பில் கீழே இருக்கிறாய் என்றால் அதற்காக முயற்சிக்க வேண்டும். நீ அவர்களை விட அழகாக இருக்கிறாய், அழகாக இல்லை என்று நீ நினைத்தால் அதற்காக முயற்சிக்க வேண்டுமே தவிர தேவையில்லாத குற்ற உணர்வுகளை மனதில் சுமந்து கொண்டு உன்னை நீயே எந்த சூழ்நிலையிலும் தாழ்த்தி கொள்ளாதே. உன்னை நீ தாழ்த்தி கொண்டால் அதைவிட கொடூரமான ஒரு செயல் ஒன்றுமே இல்லை. ஒருவனை தானே தட்டி கொடுக்க தகுதி இல்லாதவனுக்கு அடுத்தவர்களை தட்டி கொடுக்க எந்த யோகிதையும் இருக்காது. ஏனென்றால் ஒரு மனிதனானவன் தன்னைத்தானே தட்டி கொண்டு முன்னேற வேண்டும். என்னால் முடியும் என்ற வைராக்கியத்தை அவன் வைக்கும் பொழுதுதான் அவன் அடுத்த எடியை எடுத்து வைக்கிறான். ஒரு பாறை மேல் கால் வைக்கும் பொழுது வழுக்கிவிடும் என்று நினைத்தால் அவன் எப்படி அடுத்த அடி எடுத்து வைப்பான்? பரவாயில்லை, நாம் முயற்சிப்போம் என்று அவன் என்று நினைக்கிறானோ அன்றுதான் அவன் வாழ்க்கையும் உயரும். அதை மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நீ தாழ்த்தி கொள்ளாதே. உனக்கு நீ தட்டி கொடுத்துக்கொள். அப்பொழுது நீ பார், உன்னுடைய வாழ்க்கையானது சிறப்பாக இருக்கும். எப்படி வரும்? அவர்களிடம் இருக்கும் அந்த வசதியானது எனக்கு எப்படி கிடைக்கும் என்று நீ நினைக்கலாம். அனைத்துமே உழைப்பால் வந்ததுதான். அந்த உழைப்பை நீயும் உழைத்துப்பார், அது உனக்கு தானாக கிடைக்கும். உனக்கு முதலில் ஒரு ஒரு பண உதவியே கிடைத்து விட்டது என்று வைத்துக்கொள். படிப்புக்கும் பணத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. படிக்காதவன் எவ்வளவோ பேர் இன்று வசதியானவர்களாக இல் இருக்கிறார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் உன்னிடம் பணம் வந்துவிட்டது என்று வைத்துக்கொள். உனக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் படிப்புக்கான தகுதியும் உனக்கு வந்துவிடும். அந்த வந்தவுடனே உன்னுடைய முகமானது சூரியனைப் போல் பிரகாசமாக ஆகிவிடும். உன்னிடம் எதனால் தெரியுமா அப்படியாகும்? நீ நினைத்து கொள்வாய், நம்மிடம் இல்லாதது எதுவுமே இல்லை என்று. அப்பொழுது உன்னுடைய முகமானது தைரியமான முகமாக ஆகிவிடும். தன்னம்பிக்கை நிறைந்த முகமாக ஆகிவிடும். பிரகாசமான ஒரு நிலையை நீ அடைந்து விடுவாய். அதுவே உன் வாழ்க்கையை முன்னேற்றும். நீ பார்க்கும் பொழுதே உனக்கு தானாக ஒரு கர்வங்களுடன் அந்த வசதியும் வந்துவிடும். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை முன்னேறுவதாக ஆகிவிடும். முதலில் உழைத்துப்பார், பிறகு உனக்கான ஊதியம் உனக்கு கிடைக்க ஆரம்பித்துவிடும். உன்னுடைய வசதியும் நிச்சயமாக வந்துவிடும். நீ சந்தோஷமாக வாழும் நேரத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கலாம். அதை விட்டுவிட்டு ஏக்கத்தை மனதில் வைத்துக்கொண்டு இரு கதவுகளையும் தாளிட்டு இருட்டில் அமர்ந்து கொண்டிருந்தால் எந்த விதத்திலும் உன் வாழ்க்கை வெளிச்சமாகி விடாது. அந்த இருட்டானது உன்னை அமுக்கி இருக்க இருக்க உன்னை சோர்வடைய செய்யுமே தவிர உன்னை முன்னேற்றத்திற்கு கொண்டு வராது. முதலில் நீ கதவை திறந்து வெளிச்சத்தை பார், பிறகு வெளியே வா. உலகம் என்றால் என்னவென்று பார், அதில் எப்படி முன்னேறுகிறார்கள் என்று சிந்தித்து பார். இந்த சிந்திப்பதற்கு படிப்போ அழகோ பணமோ தேவையில்லை. அந்த சிந்தனையானது உனக்கு வரும் பொழுது தானாக உனக்கு எப்படி சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். அந்த சம்பாத்தியத்தை வைத்துக்கொண்டே உன் வாழ்க்கையை ஜெயிக்க ஆரம்பித்து விடலாம். ஆனால் ஒன்று தெரிந்து கொள், தேவையானவற்றிற்கு மட்டுமே செலவு செய்ய வேண்டும். தேவையில்லாத எதற்காவது நீ செலவு செய்தால் என்ன பொருளாதாரத்தை நீ ஈட்டினாலும் ஜெயித்து காட்ட முடியாது, சேமிப்பும் இருக்காது. அதனால் உன்னுடைய தேவைகளுக்கு மட்டும் செலவு செய். மற்றவர்களுக்கு வீணாக செலவு செய்து விட்டால் அடுத்தவர்கள் என்றாவது கொடுப்பார்கள் என்று ஏங்கி நிற்கும் நிலைக்கு வந்து விடுவாய். உன்னுடைய தேவைகள் எதுவோ அதை மட்டும் செய்து கொண்டு உன்னுடைய வேலை எதுவோ அதை நீ பார்த்து கொண்டிருந்தால் நிச்சயமாக உனக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உனக்கு செல்வ செழிப்பு வரும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். உன் முகமும் பிரகாசமாக இருக்கும். உன்னிடம் அந்த லட்சுமி தேவியே குடிக்கொள்ளுவாள். இதை மறந்து விடாதே. நீ முன்னேறுவதற்கு பல வழிகள் இருக்கிறது. நிச்சயமாக முன்னேறு. உனக்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். ஜெய் வாராகி.